Hi friends, welcome back to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி நண்டு மசாலா. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கீங்கன்னா subscribe பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த நண்டு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நான் செய்யும்போதே சொல்கிறேன். இப்போ நண்டு மசாலா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்காக மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கலாம். நான் சும்மா சின்ன சின்ன பீசஸாக தான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பீஸ் பட்டை எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு பீஸ் லவங்கம், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து எடுத்து தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு விழுதாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கொஞ்சம் பெரிய பீஸாக தான் கட் பண்ணியிருக்கேன். மிக்சியில் தானே அரைக்க போகிறோம். அதையும் சேர்த்துட்டு ஒரு குட்டி தக்காளி நாலு பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வாசனைக்காக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். லைட்டாக தண்ணி சேர்த்து ரொம்ப ஒட்ட ஒட்ட மசியாமல் ஒரு கோர்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அரைக்கிற மசாலா எப்படி இருக்கணும்னு பாருங்கள். கையில் தட்டோம்னா நர நரன்னு இருக்கணும். இந்த மாதிரி பதத்தில் அரைச்சோம்னா நல்லாயிருக்கும். அரைச்சி வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ நண்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இது சின்ன சின்ன நண்டு தாங்க பாருங்கள். ஆனால் நல்லா ஃப்ரெஷ் நண்டு. நண்டு வந்து சின்னதாக இருந்ததுன்னா அதில் மசாலாலாம் நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த நண்டெல்லாம் க்ளீன் பண்ணணும். இந்த பக்கம் மேலே இருக்குது பாருங்கள், சைடில் கால் எல்லாம் இருக்குது பாருங்கள். அதை நம்ம கையாலேயே எடுத்துடலாம், ரொம்ப ஈஸியாக தான் வரும். அந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு சிலது சின்னதாக இருந்ததுன்னா நான் அந்த உடம்போடையே காலை விட்டுடுவேன். நான் இந்த மாதிரி எல்லா நண்டுமே க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். க்ளீன் பண்ண தெரியாதவங்க வாங்குகிற கடையிலே கொடுத்தீங்கன்னா கூட க்ளீன் பண்ணி தருவாங்க. அந்த மாதிரி க்ளீன் பண்ணி வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நண்டு மசாலா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஒரு பேன் வச்சுருக்கேன். கேஸ் ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்து, நம்ம வந்து பச்சையாக தான் நம்ம மசாலா அரைச்சோம். அதனால் அதில் இருக்க பச்சை வாசனை போயிட்டு ஈரப்பதம்லாம் போகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வைக்கிறேன். அப்புறமா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சஞ்சய் நானும் vlog சேனலை subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மசாலாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வெஜிடேரியனுக்கெலாம் மறக்காமல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த ரெசிபிக்கு வந்து அதிகமாக எண்ணெய் வேணுன்றது கிடையாது. அதுவும் இல்லாமல் நம்ம நான்ஸ்டிக்கில் தானே செய்கிறோம். அதனால் பாருங்கள் ஒட்டாமல் வருது. செய்து முடித்ததுக்கப்புறம் பாருங்கள் கலர்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நண்டு க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு சில இதில் காலெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். சின்ன நண்டு தானே, அதனால் கால் அப்படியே இருக்கட்டும்னு விட்டுருக்கேன். அது செய்து முடித்ததுக்கப்புறம் பார்க்க நல்லாயிருக்கும். அதுக்காக நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போ நண்டில் வந்து மசாலா எல்லாம் உள்ளெல்லாம் நல்லா சேர்கிற மாதிரி கலந்து விட்டுடலாம்.
நண்டு சீக்கிரமாகவே வெந்துடும். கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். மூடி வச்சாலும் இடையிடையே எடுத்து கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், நானும் அந்த மாதிரி தான் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தேன். நண்டு நல்லா வெந்திருக்கு. நண்டுக்குள்ளே மசாலாலாம் நல்லா ஊறி பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். ரெண்டு டீஸ்பூன் பெப்பர் பவுடர் போட்டு நல்லா கலந்து விட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிட்டு நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, நண்டு மசாலா எவ்வளோ சிம்பிளாக ரெடி பண்ணிட்டோம் பார்த்தீங்களா. இது நல்லா ஜலதோஷம் பிடிச்சிருக்கவங்க இந்த மாதிரி நண்டு மசாலா செய்து சாப்பிட்டிங்கன்னா அந்த கோல்டெல்லாம் அவ்வளோ நல்லா எடுத்துரும். செய்து பாருங்கள். இந்த மாதிரி சின்ன நண்டு வாங்கினோம்னா அதை நல்லா தட்டிட்டு வழக்கமாக நம்ம சூப் வைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி நல்லா பெப்பர்லாம் போட்டு காரமாக சூப் வச்சு குடித்தோம்னா கோல்டு இருக்கவங்களுக்கு அந்த கோல்டெல்லாம் சரியாயிடும். ரொம்ப ஈஸியான மெத்தடாக தானே இருக்குது. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் நண்டு வாங்கினீங்கன்னா என்னோடய மெத்தடில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சஞ்சயும் நானும் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.